பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஒரு வழியாக வந்து பென்ஷன் கொடுத்தாச்சு.
எனக்கும்
அரசு ஊழியர்களுடைய ஒரே கோரிக்கை அப்படிங்கிற மாதிரி வந்து, அதுவும் 6ஆம் தேதியிலேருந்து நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம் அப்படிங்கிற லெவல்லலாம் வந்து மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துச்சு. நம்மளுடைய நிதியமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி இன்னைக்கு வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து
நாங்க இவ்வளவெல்லாம் ஐயா அவ்வளவு மேல இல்ல.
ஏப்பா ஷாக். அதான் அவங்களுக்கே ஷாக்கு. ஸ்வீட்டு நான் திங்கிறதா, இவருக்கு அவரு கூட்டி விடுறதா,
முதலமைச்சருக்கு சீட்டு விட்ட வந்தவங்களுக்கு வாங்கி அவரு ஊட்டணும்னா அவங்க ஒவ்வொருத்தரும் ஜாலியா.
அவ்வளோ இது மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து விட்டுருச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கடன் சுமை கூடிருச்சுங்கிற ஒரு நேரட்டிவ் எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து செருப்படி விழுகுதுன்னு வச்சுங்களேன். ஜெயரஞ்சன்லாம் கொரோனா பிடிச்சி கடிச்சு வச்சிருவாரு போல தெரியுது. அந்த லெவலில் பதில் சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் வந்து இந்த மாதிரியான சூழலில் இது வந்து இந்த அறிவிப்பு தமிழ்நாட்டினுடைய நிதிச்சுமைக்கு இன்னும் பாதிப்பு ஏற்படும்.
நிதி சுமைக்கு எப்படியும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனா நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்குமே, வாக்குறுதி கொடுக்கறப்பெல்லாம் பத்தி யோசிக்கணும். அதாவது 20 ஆண்டுகளுக்கு மேல ஜெயலலிதா ஆட்சியில் 2003 இது நிறுத்தப்பட்டதிலிருந்து அவர்களுடைய முழு முதற் கோரிக்கையே jactogeo உள்ளிட்ட எல்லா அரசு ஊழியர் சங்கங்களுக்கும், அரசு ஊழியர் சங்கத்திலே இல்லாத அரசு ஊழியர்களுக்கும் கூட அதிமுக ஆட்சியில் நமக்கு இருந்த இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து நின்னு போயிருச்சு. நாங்கள் திமுகவை விட்டால் வேறு யாரிடம் கேட்பது அப்படிங்கிற இடத்துலதான் அவங்க இத்தனை வருடங்கள் இருந்தாரு. திமுக 2000 எடப்பாடிட்ட கேட்டாங்க, அவர் வேற ஒண்ணு சொன்னார்.
இதே எடப்பாடிகிட்ட கேட்டாங்களா?
அதை வந்து இதுல சொல்லாம தனிப்பட்ட கூட்டத்துல ஆடியோ மட்டும்தான் வந்துச்சுன்னு வைங்களேன்.
வெளியில வந்து அதை ஒரு தடவை போட்டு கூட காட்டலாமே.
அவரு edappadi palanisamy கிட்ட இதை கேட்க முடியாதுங்கிறத தாண்டி ஜெயலலிதாவை விட ஒரு படி தாண்டி ஒரு வேலையை அவர் பார்த்தார்.
ஆமாம்,
பொதுமக்களுக்கு அரசூழியர்களின் மீது வெறுப்பு வந்து சண்டைக்கு அடிக்கிற அளவுக்கான தூண்டி விடக்கூடிய ஒரு வேலையை பார்த்தார்.
சண்டே பார்த்தா அடிக்கிற அளவுக்கு நம்ம பிள்ளையெல்லாம் 5 வருஷம் 5 லட்ச ரூபா கட்டி படிக்க வச்சு இன்ஜினியரிங் படிக்க 20,000 சம்பளத்துக்கு போகுது.
நம்ம பிள்ளைங்க தானே அரசு வேலைக்கும் வருது. அரசு வேலைக்கு மட்டும் இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, இவருடைய ஆட்சி காலத்துல வடநாட்டில் இருப்பவர்கள் எல்லாம், வேறு மாநிலத்தில் இருப்பவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் அரசு வேலைக்கு சேரும் விதமா அவர்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருப்பதே தமிழ் மொழி தான். தமிழ் அவர்களால் கற்றுக்கொள்ள முடியல. அதற்கு ஒரு லூப் போட்டு ஜியோ போட்டார்.
விலக்கு கொடுத்து ஜீவோ போட்டார்.
அவர் சொல்லுகிறார், நம்ம வீட்டு புள்ள தானே.
ம்
பெரியார் அப்பவே சொன்னார், பெண்களுக்கு மட்டும் இடஒதுக்கீட்டை அதிகம் பண்ணி கொடுத்தா ஆண்கள் கோவித்துக் கொள்ள மாட்டார்களான்னு கேட்டப்ப பெரியார் உடனடியாக சொல்றார், யோசிக்காம சொல்றார், அவன் அது யாரோ வீட்டு பெண்களுக்கு கொடுத்தாதான் அவனுக்கு கோவம் வரணும்.
ம்
எல்லா வீட்டு பெண்களுக்கும் அரசு வேலை வாய்ப்பு வருதுங்கிறப்ப அவன் தன்னுடைய தங்கச்சிக்கு, தன்னுடைய மகளுக்கு, தன்னுடைய மனைவிக்கு வேலை வருதுன்னா எந்த ஆம்பளை கோச்சுக்குவான்னு உடனடியே கேட்டார்.
ம்
இது ஒரு ஒரிஜினல் ஐடியா, நாங்க இதை வந்து கன்சிடர் பண்றோம்.
ம் கன்சிடர் பண்ணுறோம்.
இதெல்லாம் நடக்கிறது 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு. ஸோ எடப்பாடியுடைய கதை இது. அரசூழியர்களை பொறுத்த வரைக்கும் கடைசியாக இருந்த 2003க்கு முன்பு இருந்த ஸ்கீமு சிபிஎஸ் என்று அதற்கு பிறகு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட கான்ட்ரிபியூட்டட் பென்ஷன் ஸ்கீமு, இப்போது முதலமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய டிஏபிஎஸ், தமிழ்நாடு அஷ்யூர்டு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிற பெயர்ல அவர் ஏற்கனவே ஒன்றிய அரசும் இதே மாதிரி சிபிஎஸும், அதற்கு பிறகு யூபிஎஸ்ன்னு ஒண்ணு, அதுல இருந்து பாதி நீங்க ரொம்ப கேக்குறீங்க, அப்படியும் இல்லாம இப்படி இல்லாம நடுவுல ஒரு பாயிண்ட் பிடிக்கிறேன் ஒன்ன சொல்லி இதை வேண்டுமென்றால் மாநில அரசுகளும் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்.
ஆனால் அதில் அரசு ஊழியர்கள், அதுவும் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அது திருப்தி அளிக்கக்கூடிய விஷயமா இல்லை. இப்போது டிபிஎஸ்ஸில் ஓய்வூதியம் 2003க்கு இருந்தது முன்பு இருந்ததை போலவே இறுதியாக பெறக்கூடிய ஊதியத்தில் 50%. அது சிபிஎஸ்ல சுத்தமா இல்லை, எவ்வளவு என்றே தெரியாது. பங்குச்சந்தையின் ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்ப பங்குச்சந்தை வீழ்ந்தால் ஜீரோ கூட ஆகும். அவ்வளவு நிச்சயமற்ற தன்மையில அதை வச்சாங்க. உங்ககிட்ட ஒரு கான்ட்ரிபியூட்டட் ஸ்கீம் என்பது என்னன்னா, உங்ககிட்ட இருந்து ஒரு பங்களிப்பு தொகையை வாங்கி நான் ஒரு பார்ட்டை போட்டு சூதுல போட்டு எல்ஐசியில போட்டு எல்ஐசியில இருக்கிறது கொண்டு அதானி கிட்ட போட்டு
போய் சூதாட்டத்துல வச்சு விளாண்டு பத்மினி 10 பைசேன்னு அதில் வச்சு.
அது 30 வருஷம் கழிச்சு உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நீங்க ரிட்டையர்ட் ஆகிற காலத்துல அதனுடைய பங்கு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு இது. அதில் நிலைத்தன்மை கிடையாது. ஆனால் மறுபடியும் இப்ப பெரும் ஊதியத்தில் கடைசி நாளில் நீங்கள் பெறக்கூடிய ஊதியத்தில் 50% உறுதி அப்படிங்கிற அளவுக்கு அதை நிறுத்தியிருக்காங்க.
ம். பரவாயில்லையே, 70,000 சம்பளத்தை ரிட்டையர் ஆகிறாருன்னா 35,000 அவருக்கு கிடைக்கும் அடுத்த மாதம்.
ஆமா, முன்பு 2003க்கு முன்பு பஞ்சப்படி உண்டு, 2003க்கு பிறகு சிபிஎஸ்ஸில் பஞ்சப்படி இல்லை, இப்போது மீண்டும் உண்டு. பணிக்கொடை முன்பு உண்டு, சிபிஎஸ்ஸில் இல்லை, இப்போது மீண்டும் உண்டு. குடும்ப ஓய்வூதியம் முன்பு உண்டு, இடையில் இல்லை, இப்போது மீண்டும் உண்டு.
ம்.
இந்த அடிப்படையில் மாதம் மாதம் பிடிக்கப்படும் தொகைங்கிறது முன்பு ஊதியம் பிளஸ் பஞ்சப்படியில் குறைந்தபட்சம் 6% அதிகம் செலுத்தலாம் அப்படிங்கிற அளவுல இருந்துச்சு. கான்ட்ரிபியூட்டட் பென்ஷன் ஸ்கீம்ல ஊதியம் பிளஸ் பஞ்சப்படியில் 10% கட்டுற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இப்போது ஊதியம் பிளஸ் பஞ்சப்படியில் 10% பிடித்து அதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 50%க்கு மேல் ஓய்வூதியம் வரும்படி அதை அமைத்திருக்கிறார்கள். 10 ஆண்டுகள் பணிபுரிந்திருந்தால் ஓய்வூதியம், கடைசி மாத ஊதியத்தில் 50% ஓய்வூதியம். அது பெறுவோருக்கு 6 மாதத்துக்கு ஒரு முறை அலுவலர்களுக்கு இணையாக டிஏ ஏறும் போதெல்லாம், அகவிலைப்படி ஏறும் போதெல்லாம் பென்ஷனிலும் ஏறும் விதமாக அதை கொடுத்திருக்கிறார்கள்.
ம். அதாவது 2003க்கு முன்னாடி இருக்கவங்க பெற்றுட்டு இருக்க மாதிரியே.
பெற்றிருக்கிற மாதிரி எல்லாரும் பயந்து கொண்டிருந்தது என்னன்னா, இது நிலையான ஒரு அமௌண்ட், கடைசியாக பெறக்கூடிய ஓய்வூதியத்திலிருந்து நிலையா, இதுக்கப்புறம் எப்பனாலும், அதாவது விலைவாசி உயர்வை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் நிர்ணயிக்கப்பட்ட ஓய்வூதியத்தை மட்டும் நீங்க வாங்கிக்கோங்கன்னு கொடுத்துருவாங்கன்னு பயந்தாங்க. அப்படி இல்லாமல் அரசில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்படி டிஏ ஏறுதோ அதே மாதிரி பென்ஷன்லையும் டிஏ ஏறும் அப்படின்ட்டாங்க.
டிஏ அவங்களுக்கும்
சோ இதற்காக தேவைப்படுகிற கூடுதல் நிதி ரூபாய் கிட்டத்தட்ட 13,000 கோடிக்கு மேல் அரசாங்கமே ஏற்படும், அதற்கான நிதியத்தையும் ஏற்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஓய்வூதியதாரர் இறந்து விட்டால் அவர் ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினருக்கு அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் 60% ஃபேமிலி பென்ஷனாக வழங்கப்படும்.
ம்
இதெல்லாம் வந்து சங்கங்களே அரசு ஊழியர்களே எதிர்பார்க்காத ஒன்று.
வைக்காத கோரிக்கைகள் 2-3 விஷயங்களை தான் அவங்க கோரிக்கையே வைக்கல அதில்.
புதிய அதனாலதான் நீங்க அவ்வளவு மகிழ்ச்சியா இன்னைக்கு வந்து இந்த போராட்டத்தை வாபஸ் பெற்றுக்கொண்டு முதலமைச்சரை நேரில் சந்தித்து வாயெல்லாம் புல்லாக மகிழ்ச்சியை தெரிவித்து விட்டு போகிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய செயலாளர்கள்லாம் வந்து வரவேற்பு.
ஆமாம் ஆமாம், வரவேற்பு.
விடியல் நாயகன் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் 6.75 லட்சம் ஆசிரியருடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய வாழ்வாதாரமான கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை முற்றிலுமாக ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் அறிவிக்க வேண்டும் என்று போராடி வந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாக பணி நிறைவு பெறக்கூடிய ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்களுக்கு 50% ஓய்வூதியத்தை அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இறப்பு பணிக்கொடையாக இறந்தவர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இதுக்கு இடையில 2003ல இருந்து 26.
அதாவது அன்பே சிவத்துல கமலஹாசன் அந்த செக்கை வாங்கிட்டு வருவா அப்படில்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பின்னாடி அந்த இதை வாங்கிட்டு வருவா அப்படி.
<laughs>
அது மாதிரி வந்து தோழர்கள்லாம் வந்து அவ்வளோ மகிழ்ச்சியோட பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ராமதாஸ் போன்றவர்கள், அதாவது திமுகவுக்கு எதிராக திமுக கூட இல்லாமல் அலையன்ஸ் இல்லாத ஆட்கள் வந்து ராமதாஸ் போன்றவர்களும் வரவேற்பு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் நடக்கும் போதெல்லாம் வந்து அவர் ஒரு பட்ஜெட் போட்டு அனுப்புவார். அந்த அளவுக்கு வந்து அரசு மீது ஒரு இதோட இருப்பார். அவரே வந்து வரவேற்றிருக்காரு. இப்போ எடப்பாடி என்ன அவருடைய ரியாக்ஷன் இருக்கும்?
இல்ல, எடப்பாடிக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். அவர் தன்னுடைய சுயரூபத்தை காட்டணும்.
ம்.
ஒன்று, திமுக அரசு அரசு ஊழியர்களுக்கு இப்படி சலுகைகளை வழங்கி இருக்கிறது, அவர்களுக்கு அவர்கள் போராட்டம் அறிவித்ததற்கு பிறகு அவர்கள் போராட்டத்துக்கு இணங்கி அவர்கள் கேட்ட கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தந்திருக்கிறது.
ம். ம்.
இது வந்து நாட்டை அழிக்கக்கூடிய வேலை. அரசு ஊழியர்களை எல்லாம் வந்து போராடத்தான் வைக்கணும், அவர்களை வந்து எஸ்மா டெஸ்மாவை போட்டு ஜெயில தான் வைக்கணும், அவங்க சொல்லபடி கேட்காம போராட்டம் பண்ணாங்கன்னா அனுப்பி விட்டணும், இதுதான் அம்மாவின் ஆட்சி, இதற்கு எதிராக திமுக செயல்படுகிறதுன்னு அரசு ஊழியர்கள் மீது மக்களுக்கு வெறுப்பை தூண்டுவதற்கான தன்னுடைய சுயரூபத்தை காட்டலாம்.
ம். ஒரே நாள் நைட்டு 2 லட்சம் பேர்த்த அனுப்பி விடணும்.
ரெண்டாவது, நாங்க வந்தா பென்ஷன் வந்து நீங்க சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்கல்ல, அதை விட டபுள் மடங்கு பென்ஷன் கொடுப்போம்.
ம். ம்.
வேலை செய்து கொண்டிருந்த போது வாங்கிய சம்பளத்தை விட கூடுதலாக பென்ஷனை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன்னு வாயில வருதுன்னு எதை வேணாலும் அடித்து விடுவதற்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனையும் எடுக்கலாம்.
ம்.
இந்த ரெண்டுல எதை எடுக்கிறாருங்கிறத பொறுத்து அவருடைய திசைவழி போக்கை வந்து நம்ம தீர்மானிக்கலாம். கூடுதலா இது வந்து இதனால தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள். நேற்று வரைக்கும் அரசு ஊழியர்கள்லாம் கோவத்துல இருக்காங்க கோவத்துல இருக்காங்கன்னு சொல்லி கொண்டிருந்த அதே வாய்கள் இப்ப வந்து என்ன சொல்லுதுன்னா, இது மிகப்பெரிய mistake, every citizen of the state will pay for this.
ம். ம். யார் சொல்றா?
Sumantharaman நேத்து வரைக்கும் என்னன்னா, அரசு ஊழியர்கள் தான் திமுக உடைய பிரதான வாக்கு வங்கியே.
ம். இந்த விவேக் ஒரு படத்துல அடிபட்டுக்கிட்டே இருக்கும்ல, அது மாதிரி இவருக்கு வந்து இந்த புண்ணு ஆறவே ஆறாது. 2 நாளைக்கு ஒரு யாராவது பற்ற வச்சு விட்டுறாங்க.
எல்லாம் ரெடி ஆயிக்குங்க. எலக்ட்ரிசிட்டி பில் உயரப்போகிறது, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் உயரப்போகிறது, water charges, bus fare, milk prices, etcetera etcetera எல்லாமே உயரப்போகிறது.
ம். இது எல்லாம் கட்டுறவங்க அரசு ஊழியராக தான் இருப்பான். என்ன ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, வீட்டு வரி, இதெல்லாம் வந்து யார்கிட்ட பெரும்பாலும் யார்கிட்ட இருக்கும்?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், 5 வருடம்
அரசு ஊழியர்கிட்ட தான் இருக்கும். நீ என்ன
இதை நீங்கள் கொடுத்ததால் இதற்கு மேல் வரக்கூடிய இதனுடைய இதை வந்து எங்க பிடிக்க போறாங்கன்னா அங்கதான் பிடிக்க போறாங்க.
ம்.
நேத்து வரைக்கும் இவனுங்க தான் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, ஒரு வாக்குறுதிங்க எனக்கு இதுவரைக்கும் இந்த எத்தனையோ ஆட்சிகள்ல நம்மளும் எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு 7-8 டேர்ம் பார்த்தாச்சு.
செஞ்சுதானே ஆகணும். பாவம் இல்லையா அவங்கள பார்த்தா?
ஆனா ஒரு ஆட்சி காலம் முடிந்த பிறகு அல்லது அந்த தேர்தலை சந்திக்கும் போது உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சுன்னு கேட்கறதாங்க வழக்கம். இந்த டேர்ம்ல மட்டும்தான் 2021 செப்டம்பர் மாசமே ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுடைய வாக்குறுதிகள்ல ஏன் நிறைவேற்றல அப்படின்னு.
ஆமா. ம்.
வாக்குறுதிகள் என்று கொடுப்பதே 5 ஆண்டு காலம் எங்களுக்கு வாய்ப்பளித்தீர்கள் என்றால் அந்த 5 ஆண்டு காலத்துக்குள் இதில் இத்தனையும் நிறைவேற்றி தருவோம் அப்படிங்கிறதான்.
ஆமா.
இதை எப்ப ஆரம்பிக்கணும் முடிக்கணுங்கிறதெல்லாம் அரசாங்கத்துடைய வேலை.
ம்.
எதற்கு பிரையாரிட்டி கொடுப்பது, எதை முதலில் செய்வதுன்னு அதுக்கு ஒரு பட்டியல் இருக்குல்ல.
ம். ம். இது இந்த இந்த இப்ப இந்த டேப்ஸே வந்து பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர் ஆசிரியர்கள் கூட்டமைப்புடைய பிரதானமான கோரிக்கை. ஆனா ஆட்சி காலம் வந்து இன்னும் ஒரு 60 நாள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கோட் ஆஃப் கான்டக்ட் வந்துரும் அப்படிங்கிற சூழல்ல இந்த அறிவிப்பு வெளியே இருக்கு. இந்த அறிவிப்பு வந்து அவர்களுடைய முதன்மையான கோரிக்கை. ஆனால் காலம் தாழ்த்தி தான் வந்திருக்கு. ஆனால் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, முன்தேதியிட்டு வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய அறிவிப்பு இது?
இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களாக இருக்கக்கூடிய, தமிழர்களாக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் கோரிக்கையின் அடிப்படையில் 20 ஆண்டு கால போராட்டத்தில் கேட்கப்பட்ட ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அரசு செய்து கொடுத்திருக்கும் போது இதனால் ஏற்படக்கூடிய நிதிச்சுமையை தமிழர்கள் தான் சுமக்க வேண்டும், இதுல 13,000 கோடி ஜாஸ்தியா செலவினம் வரப்போகுதுன்னு பேசக்கூடிய வாய்கள் ஏதாவது 27 லட்சம் கோடியை இதர் வரைக்கும் கார்பரேட்டுகளுக்காக, இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் கார்பரேட் முதலாளிகளுக்கு அரசு வங்கிகள் மூலமாக வே ஆஃப் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆமா.
நீங்கள் அந்த பணத்தை கட்ட வேண்டாம். அதற்கு ஒரு வியாக்கியானம் வேற சொல்றாங்க. அதாவது அந்த பணம் கட்ட வேணாம்னு சொல்லல, கட்டுனா கட்டுங்க, கட்டாட்டி கொடுத்தா வாங்கிக்குவோம், இல்லாட்டினா நாங்க கேட்க மாட்டோம், அதுக்கு பேரு வேற.
ம். தொந்தரவு பண்ண மாட்டோம். ம். அதாவது அதுக்கு கூடுதலாக வந்து நிர்மலா என்ன சொல்றாங்கன்னா, அவர்களால் வரக்கூடிய வரி வந்து வருமானம்ங்கிறது வந்து இது ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்னு ஒரு வித்தியாசமான
நீங்க கடனை தள்ளுபடி பண்ணிட்டீங்களான்னு கேட்டா, கடனை நாங்க தள்ளுபடி பண்ணல, ஆனா கடனை நீங்க திருப்பி கொடுக்கணும்னு நாங்க அவங்களுக்கு இனிமேல் கேட்க மாட்டோம்.
கேட்க மாட்டோம்.
அவங்களே கொடுத்தா அவங்க எப்படி கொடுப்பாங்க பாருங்க.
லெக்சர், ஆமா, லெக்சர்ல மட்டும் இருக்குமா?
ஆனால் இதை பற்றி ஒருத்தன் இந்த பேசக்கூடிய ஒருத்தன் கூட வாயே இது வரைக்கும் திறந்ததில்லை. அவனுக்கு சொல்றதை சொல்லிட்டு தான் இருப்பானுங்க. வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். அதற்கு வாக்குறுதியை கேட்டு வாக்களித்தவர்களுக்கு அது திருப்தியா இல்லையாங்கிறது வர தேர்தல் அதனுடைய முடிவை சொல்லும்.
ம்.
அதோட அதை முடிச்சிட வேண்டியது.
இன்னொன்று பார்த்தோம்னா, இப்போ தேர்தல் நெருங்கிருச்சு. வழக்கம் போல் வந்து தேர்தலுடைய அந்த சர்வே, ஆமாம், அந்த சர்வே எடுத்து இப்போ வந்து loyola முன்னாள் மாணவர்கள்னு சொல்லி ஒரு அவர்கள்
இப்படி ஆட்டுவாங்களே. இல்லை, எனக்கு பொதுவாகவே ஒரு கேள்வி உண்டு. loyola கல்லூரியில் படிச்சா பெரிய இடத்து பசங்க நடிகர் ஆகிறார்கள், இயக்குனர் ஆகிறார்கள். காலேஜுக்கே போகாம குட்டிச்சோர்ல உட்காந்துருந்த விஜய் கட்சியே ஆரம்பித்து நாளை முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசையில வேற இருக்காரு. அங்க ஒரு மத லாபி ஒன்று இருக்குது. அந்த லாபி முழுக்க போய் மீடியால குதிக்குது. இவங்க எல்லாம் கூட ஒரு 3 வருஷம் 4 வருஷம் படிச்சுட்டு வெளியே வந்து அந்த வேலைகளை பாக்குறாங்க. இன்னொரு குரூப் ஒண்ணு இருக்கு. அது காலேஜை விட்டு எக்காரணம் கொண்டும் சார வரைக்கும் வெளியவே போக மாட்டேன், காம்பவுண்டுக்குள்ளேயே தான் சுத்துவேன்னு சுத்தக்கூடிய ஒரு டீம் ஒன்று வருடா வருடம் கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேர்ல ஒரு வியாபாரத்துக்கு உட்கார்றாங்க.
ம். ஆமாம்.
சிங்கார வேலன்ல குஷ்பு சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு ஆக்கி ஒருத்தர் விஞ்ஞானி ஒருத்தர் வருவாருங்களா, அந்த விஞ்ஞானி மாதிரியே ஒருத்தர் இருப்பார், அவரை வச்சுட்டு தான் நடுவால உட்கார வச்சுட்டு தான் இவங்க இந்த வியாபாரத்தை
ஆமாம். ஆமாம். ராஜநாயகன் இல்ல அவரு இப்ப அவர்கிட்ட தொழில் கத்துக்கிட்டு இங்கிட்டு வந்துட்டாங்க.
இவங்க தனியா இவங்க தனி கடை போட்டாங்க. இது 10-15 கேங் இருக்கு.
ஆமா.
நாங்க நாகப்பதனி, நாங்க நாகப்பதனி.
<laughs>
யார் இதுல ஒருத்தன் வந்து சொன்னா, நாங்க சொன்னது மட்டும் 2024 தேர்தலில் நடக்கலைன்னா இனிமேல் நாங்க காக்காயே விரட்ட மாட்டோம். டேய், கலெக்டர் வேலையாடா நாய், நீ பண்ணலினா இன்னொருத்தன் பேரை வச்சு பண்ண போற. இவங்களுக்கு பிசினஸ் மாடலே இதுதான் வச்சுக்கோங்களேன். இப்ப சொல்லி இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எடப்பாடியை பின்னுக்கு தள்ளிட்டாராம்
ம். எங்க?
விஜய். வந்து எடப்பாடியை பின்னுக்கு உட்கார்ந்து எடப்பாடியை பின்னுக்கு தள்ளுற அளவுக்கு விஜய் கையில பவர் இருக்கா அப்படிங்கிறத இப்ப கேள்வி.
என்ன? ஒழுங்கா சொல்லு. ம்.
ஏன்னா ஜூன் மாதம், கடந்த 2025 ஜூன் மாதத்தில் இதே குரூப் ஒரு சர்வே எடுத்து போட்டாங்க.
ஒரு சர்வே எடுத்துங்க.
முதல்வர் வாய்ப்பு, சீஃப் மினிஸ்டர் பிரிஃபரன்ஸ் அப்படின்னு போட்டு இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு 78% ஆதரவு இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமிக்கு 73% ஆதரவு இருக்கிறது.
ம். ம்.
அதற்கு பிறகு துணை முதலமைச்சருக்கு 68%. அதாவது நீங்க யோசிச்சு பாருங்களேன், லாஜிக் என்னன்னா, இவங்க எப்பவுமே போடும்போது எல்லா கட்சியிலிருந்தும் ஒவ்வொரு தலைவர் எடுப்பாங்க, திமுகவிலிருந்து மட்டும் 2 தலைவர் எடுப்பாங்க.
ம். பெர்சன்டேஜ்.
இந்த 2 தலைவருக்குமே மத்த எல்லாத்தை விட டாப் 1, 2, 3 இந்த 3க்குள்ள 2 வந்துடும்.
ஆமா.
அப்ப இந்த ரெண்டையும் சேர்த்தா அதனுடைய நம்பர் என்ன? அந்த நம்பர் அப்படி வரக்கூடாதுன்னு தான் திமுகவுக்கு ஆதரவான நபர்கள்ல 2 ஆப்ஷன், அவங்க ரெண்டா பிரிஞ்சு போட்டுறணும், மத்ததெல்லாம் ஒவ்வொன்னு போடணும்.
ம். ம். ம்.
எடப்பாடி பழனிசாமியை போட்டு பன்னீர் ஒண்ணு போட்டு டிடிவி ஒண்ணு போட்டு, ஆனா அவங்க கூட பிரிஞ்சு போயிட்டாங்கப்பா.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி திண்டுக்கல் சீனிவாசன் கேட்க மாட்டானுங்க.
ம். வேலுமணி. ம்.
அப்ப அதற்கு பிறகு அண்ணாமலை, விஜய்னு 60, 30, 19 வருது. இதே லிஸ்ட் தான் 25ல எடுத்த லிஸ்ட். இப்போ ஒரு லிஸ்டை போட்டு இப்ப வந்து எடப்பாடியை பின்னுக்கு அவர் தள்ளி இருக்காரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஊடக லாபி இவர்கள்லாம் வந்து விஜய் என்கிற நபர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் இதே தொழிலை எடப்பாடி பழனிசாமிக்கு பண்ணி இல்லாத பில்டப் எல்லாம் ஏத்திட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் அதே எடப்பாடி பழனிசாமி தான் கடந்த 10-12 தேர்தல்களாக ஒவ்வொரு தேர்தல்களையும் மண்ணை கவிட்டு வர்றார். இந்த பில்டப்பை ஏத்திட்டு வந்துட்டு இன்னைக்கு புது பர்ஸ் பார்த்துட்டேன்னு எடப்பாடியை பின்னுக்கு விஜய் தள்ளுல, அவர் ஊட்டி வளர்த்த இந்த ஊடக கும்பல், ஊடக பிராத்தல் கும்பல் வந்து பின்னாடி வச்சு குஞ்சி வச்சு அங்குசத்தை வச்சு இடிச்சு பின்னாடி தள்ளி இருக்கு.
ஆமா. ம். ம். அதான் உண்மை.
புதிய தலைமுறையில காடு போடுறாங்க. முதலமைச்சர் உட்கார்ந்து இருக்க மாதிரி விஜய் கையெடுத்து கும்பிடுற மாதிரி, மூணாவதா எடப்பாடி பழனிசாமி வாயில விரல் வச்சு சாப்பிடுற மாதிரி காடு போடுறான்னா நீ இல்லையா கூப்பிட்டு கேட்கணும், எங்களுக்கு வயிறு எரியுதியா?
ம். உன்னைய பின்னுக்கு தள்ளுறது. அதான் குறிப்பா தமிழ்நாடு முழுக்க 81,000 சாம்பிள் எடுத்திருக்கோம் நாங்க. எல்லாத்துக்கும் டேட்டா இருக்கு அப்படின்னு வேற அவங்க பேசியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நான் வயது வாரியாக.
நீங்க எடுங்க போடுங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கேள்வி வரணும்ல, அப்ப பைத்தியமா நானுன்னு ஒரு மீம் இருக்கும்ல, அது மாதிரி அப்ப சீன்லயே இல்லையா நானு?
ம். அதான். ம்.
எவ்வளவு அழகாக தமிழ்நாட்டு
அதுவும் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒருத்தருக்கு வந்து கூடியிருக்குன்னு சொல்லி பேசுனா,
கூடியிருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை பின்னுக்கு தள்ளுனாருங்கிற சொல், அந்த சொற்தேர்வு இருக்கு பாத்தீங்களா, அது மக்கள் மனதில் எடப்பாடி ஒரு ஆளே கிடையாது, அதிமுக என்கிற கட்சி இன்றைக்கு ஒரு கட்சியே கிடையாது, அது தேர்தல் அரசியலில் சீனிலேயே இல்லை அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதுதான் இந்த கருத்து கணிப்புடைய நோக்கம்.
ம். ம். ம்.
அதுல வந்து போடுறதுதான் போடுறீங்க, காசு கொடுத்து போட சொல்றதுன்னு சொல்றீங்க. அதை மொதல் இடமாவே போட்டானா அப்ப அவ்வளவு வேணாம்ப்பா, உசைன் போல்ட்டே 14 நிமிஷம் தான்ப்பாங்கிற மாதிரி அதுக்கு முதலமைச்சரை கரெக்டா போட்டாங்க.
ம். <laughs> ம்.
ரெண்டாவதா போட்டுருவோம் அப்படின்னு இதை பண்றாங்கன்னா
ம். ஒரு முன்னாள் மாணவர் முன்னாள் மாணவருக்கு செய்யக்கூடிய ஒரு இது.
ஒரு இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியணும்ல, அதிமுக இப்போது வரைக்கும் இந்த ஊடக பிரார்த்தனை உணர்கிறதா?
ம்.
அவங்க கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில தான் சாவுங்கிற மாதிரி இவர்கள் செய்த வினையெல்லாம் பற்ற வைத்த நெருப்பெல்லாம் இவங்களே பின்னாடி வந்து சுடக்கூடிய இடத்துக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கு.
ம்.
இவங்களை சீன்ல இருந்தே அகற்றி இவர்கள் ஒன்றுமே இல்லை. உண்மையில தமிழ்நாட்டிலேயே இந்த திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிக்கு மட்டும்தான் பூத்துல உட்கார்ந்து வரக்கூடிய வாக்காளர் ஓட்டுறதானான்னு கண்டுபிடிக்கிற செட்டப்பே இருக்கு.
ஆமா.
அந்த கட்சியை ஒண்ணுமே இல்லைன்னு இவங்க தள்ளி விடுறாங்கன்னா எடப்பாடி
இல்ல, முதல்ல பூத்து எங்க இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. ஒரு ஏஎன்டவே கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கே தெரியாது பூத்து எங்க இருக்குன்னு. ஏதோ செங்கோட்டையன், ஜேசிடி பிரபாகர், இது மாதிரி பழைய பீரங்கியை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இவங்க ஏதோ ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க ரியாக்ட் பண்றாங்களா பாருங்க.
ம்.
இவங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல. ஏன் தெரியலனா, இந்த கரூர் மேட்டர் நடந்தப்ப சிவனேன்னு எடப்பாடி பழனிசாமி இருந்திருந்தாலே இன்றைக்கு தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
ம்.
நீங்க அவங்க என்னடான்னா தேவிடு காக்கிறது வந்து காங்கிரஸுக்கு. காங்கிரஸ் இன்னைக்கு வந்து கிறிஸ்தோடங்கரா, அவர் வந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது திமுகவுடன் மட்டும்தான், விஜயுடன் இருப்பதாக ஒருத்தர் ரெண்டு பேர் போயிட்டு வந்துட்டு இருப்பதெல்லாம் உறவாகாது, அது வதந்தி அப்படின்னு முடிச்சு விட்டார்.
ம். எங்கள் உறவு திமுகவுடன் மட்டும்தான். <laughs> ம்.
ஆனா அந்த கட்சியில சேர்ந்திருக்காங்க பெலிக்ஸ் வந்து சொல்றான், ராகுல் காந்திக்கு விஜய் மேலதான் ரொம்ப ஆர்வம், ஆனா அதை குறுக்க பூந்து தடுக்கிறதே செல்வ பெருந்தகை மாதிரியான ஆட்கள்லாம், அவங்களுக்கு வந்து உள்நோக்கம் இருக்கு, பர்சனல் அஜெண்டா இருக்கு.
Red light flicks. ம். ம். இப்போ யாருப்பா தடுத்துட்டு இருக்குது? இப்போ காங்கிரஸ் யாரும் வந்து கை காலை கட்டி தடுக்கிறாங்களா? செல்வ பெருந்தகை மாநில தலைவர், இந்த மாநிலத்தினுடைய ம்.
எனக்கு ஒரு சின்ன லாஜிக்குங்க. ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஒரு தலித் தலைமை வேண்டும் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க.
ம்.
இன்னொன்று, திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் என்பவருக்கு முதலமைச்சராகக்கூடிய தகுதி இல்லையா அப்படின்னாங்க.
தகுதி இல்லையா?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிரதான அரசியல் கட்சிகள்ல திமுக கூட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர், மீதி தலித் தலைவர்களாகவே அரசியல் கட்சியில் இருப்பவர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரசும் விசிகாவும் மட்டும்தான்.
ஆமா.
இன்றைக்கு அதே விசிகாவை எந்த திருமாவளவனுக்கு முதலமைச்சராகக்கூடிய கூடிய ஆகிருதி இல்லையான்னு கேட்டாங்களோ அவர்களை இந்த தவக்கன் தற்கூரிகள்லாம் போட்டு இழிவுபடுத்தும் போது இவர் வந்து அறிவாலயத்தில் அடைப்பெடுக்கக்கூடிய பணி செய்கிறார்னு இவனுங்க நாளும் பொழுதும் அவரை இழிவுபடுத்தும் போது எவனுமே வாய் திறக்கிறது இல்ல.
தகுதி இல்லையா? ம்.
இன்னைக்கு காங்கிரஸ் மாதிரியான ஒரு பண்ணையார் கட்சி என்று சொல்லப்படுகிற கட்சியில் மேல மல்லிகார்ஜுன கார்கேயும் இங்கு செல்வ பெருந்தகையும் இருக்கிறார். இந்த செல்வ பெருந்தகையை மாற்ற வேண்டும், இந்த தலைமை இருப்பதால் தான் வந்து காங்கிரஸ் விளங்காம போயிட்டு இருக்குது, அழிவின் பாதையில் போய் கொண்டிருக்கிறதுன்னு முற்பட்ட சாதியைச் சேர்ந்தவர்கள், பிரிவிலேஜ் சாதியைச் சேர்ந்தவர்கள் உள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் பேசுகிறார்கள். இப்பெல்லாம் அந்த தலித் ஆதரவு குரல் செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாகவோ விசிக தலைவருக்கு ஆதரவாகவோ வருதான்னா வராது.
ம்.
ஏன்னா இவர்களுடைய நியாயங்கள் எல்லாமே நாம் உயர்த்தி பிடிக்கக்கூடிய நபர் என்பவர் என்ன சாதிங்கிறது கூட மேட்டர் இல்ல, அவர் திமுகவுடன் இருக்கிறாரா திமுகவை வீழ்த்த பயன்படுகிறாரான்னு பாக்குறாங்க.
அதேதான்.
திமுகவை வீழ்த்த பயன்பட்டால் அது பூவை ஜெகன்மூர்த்தியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, அவரை தூக்கி பிடிக்க இவர்கள் தயங்க மாட்டார்கள். அரசியலில் PhD பண்ண திருமாவளவனாக இருந்தாலும் சரி, இவர்கள் திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டா அவங்களை மிக எளிதாக கேன்சல் பண்ணக்கூடிய நிலைக்கு போயிருவாங்க.
ம்.
இதுதான் இதுல தெரிய வரக்கூடிய விஷயம்.
இதுல அதான் சொல்றேன்ல, இப்போ இதுல இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தெரிந்தோ தெரியாமலோ காங்கிரசினுடைய தலைமையும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த அவர் தான் இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் அது மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இப்படியான சூழலில் அவர் என்ன முடிவெடுக்கிறாரு, செல்வ பெருந்தகை என்ன முடிவெடுக்கிறாருங்கிறது தான் முக்கியம். இந்த மாநில நலனுக்கு இந்த இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் அவர் இருக்காருன்னா அவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியானது. அவர் தலைமைக்கு சொல்லலாம், அவ்வளோதான். ஆனால் இவங்க எவையவனோ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது திமுகவுடைய பார்வையில பாத்தீங்கன்னா இது எல்லாமே நல்லது.
ம்.
ஒரு கட்சி, ஒரு கூட்டணி கட்சி ஒரு மாநில மாநாட்டை போட்டு மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டி தன்னுடைய ஆதரவு தளத்தை அந்த மாநிலத்தில் மிக விரிவாக வளர்த்து கடந்த தேர்தலில் வாங்கிய சீட்டுகள்ல இருந்து 10 சீட்டு வாங்குறேன்னா 7 சீட்டுக்கு மேல வென்று 75% ஸ்ட்ரைக் ரெக்கார்டு வச்சிருந்துச்சுன்னா அதற்கு அடுத்த தேர்தலில் கூடுதலாக கேட்பதற்கான எல்லா விதமான லாஜிக்கும் வந்துரும்.
ம்.
உங்களை விட்டுவிடக்கூடாதுங்கிற ஒரு அழுத்தம் வந்து கூட்டணி கட்சியுடைய தலைமைக்கு வரும். காங்கிரசுக்குள்ளேயே அதில் இருக்கக்கூடிய எம்பிகள், நிர்வாகிகள் உள்ளுக்குள்ளேயே கட்சியுடைய மாநில தலைமையை எதிர்த்து, தேசிய தலைமையை எதிர்த்து, கூட்டணி கட்சிகளை எதிர்த்து பேசிக் கொண்டிருந்தால் இவர்களுடைய பேர வலிமை எந்த லட்சணத்தில் இருக்கும்?
கூட்டணி கட்சிகளை எதிர்த்து, ம். ம்.
இப்படி ஒரு பேர வலிமை குறைவது என்பது கூட்டணி கட்சி தலைமைக்கு நல்ல விதமா தான் பார்க்கும்.
அதில் இன்னும் இதில் ரொம்ப தெளிவாக விஷயம் என்னன்னா, எல்லாம் வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தல் போது அனைத்தையும் மூடிட்டு இருப்பாங்க. இது சட்டமன்ற தேர்தல் தானே, அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைல்ல. 5000 ஓட்டுல ஜெயிச்சிட்டாரு, அதனால் அவர் இன்னும் 5 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை, அடி அசிங்கம் ஏற்பட்டிருக்கும்.
இல்லாட்டி பொடி பையன்கிட்ட அடி வாங்கின
ஜெயிச்சிட்டதுனால இப்போ அவர் போய் உட்காந்துக்கிட்டு திமுக இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை வந்து வம்பிழுத்துக்கிட்டு உட்கட்சியில் தலையிடாதீங்கன்னா, ஒருத்தர் ஊபியை வந்து காரணம் காட்டி பேசிகிட்டு இருக்கும்போது உட்கட்சியில் தலையிடாமல் என்ன பேச பேச ஆ ஆ
இப்ப கிறிஸ்தோடங்கர் வந்து சொல்லியிருக்காரு, அவரை எதிர்த்து பேச வேண்டியதானே?
ராகுல் காந்தியுடைய பிரதிநிதி தாங்க வந்து பேசியிருக்காரு.
ஆமா.
இந்த மாதிரிலாம் பக்கத்துலதான் செல்வ பெருந்தகை உட்கார்ந்து இருக்காரு. நீங்க கடைசியில என்ன நினைக்கணும்னா, திமுக 20 சீட்டு பிளான் பண்ணியிருக்கு காங்கிரஸ்ங்கிற கட்சிக்கு அப்படின்னா, கடந்த தேர்தலில் அதான் கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் ஸ்ட்ரைக் ரேட் குறைவான கட்சினா அதுவும் தான்.
ம். காங்கிரஸ். ஆமா.
திமுகவுக்கு நிகராக ஸ்ட்ரைக் ரேட் விசிக மட்டும்தான் வச்சிருக்கு.
அது ஆமா.
மற்ற இந்திய யூனியன் முஸ்லீம் ஆகட்டும் கம்யூனிஸ்டுகள் ஆகட்டும் அவர்கள்லாம் 50-50 தான்.
ஆமா.
அதை விட கொஞ்சம் அதிகமாக காங்கிரஸ் ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல 20 சீட்டு வைத்திருக்கிறார்கள் என்றால், இப்படி ஒரு தமிழ்நாடு காங்கிரசுக்குள்ளேயே கட்சியை அழிவு பாதைக்குள் கொண்டு போகிறார்கள்னு ஜோதிமணி சொல்லுகிறார்கள் இல்லையா, அது மாதிரியான ஆட்கள் இந்த கட்சியை உடைத்து கொண்டு புதிய தர்ம யுத்தம் மாதிரி எதையாவது ஒன்று பண்ணி வேறொரு கூட்டணிக்கு போகிறார்கள் என்றால் ஆல்ரெடி அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி பகுதியாக உடைய போகிறது.
ம்.
திமுக கூட்டணிக்குள் இடம் கிடைக்குமா என்று ஏங்கக்கூடிய கட்சிகள் தமிழ்நாட்டில் எத்தனை இருக்கு?
ஆமா.
அதுல குறிப்பாக ராமதாஸ், அதாவது கட்சியுடைய ஸ்ட்ரக்சர் யாருகிட்ட இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, அந்த கட்சி யார் சொன்னால் அந்த மக்கள் ஓட்டு போடுவார்கள்னா அந்த வாய்ஸ் வந்து ராமதாஸ் கிட்ட தான் இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு ராமதாஸ் தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய விசுவாசமான நிர்வாகிகளுக்கு தன்னுடைய இறுதி காலத்தில் ஒரு வழியை காட்ட வேண்டிய தேவை இருக்கு. இங்க அங்க மிச்சமாகிற பத்தை தூக்கி இங்க கொடுத்துட்டு போனா சிம்பிளா முடிஞ்சு போயிடும். அதனால ஆப்ஷன்லாம் திமுகவுக்கு நிறைய இருக்கிறது.
உண்மைதான்.
கூட்டணி கட்சி தான் வந்து கிளம்புறது ஈஸி, போய் எங்க நிப்பேங்கிறத அவர்கள் தான் யோசிக்கணும்.
ஏங்க டிடிவி, ஓபிஎஸ்ன்னு சொல்லி வந்து இவங்கெல்லாம் ஏன் இன்ன வரைக்கும் முடிவு எடுக்காம இருக்காங்க?
இருக்காங்க, எல்லா கதவுகளையும் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. தேமுதிக எல்லா பேருமே ஆப்ஷனாக தான் இருக்காங்க. அப்போ காங்கிரஸ் விட்டுட்டு போச்சுன்னா அந்த இடம் நீ தான் விட்டுட்டு போக போகிற. 2016 சட்டமன்றம் வந்து கம்யூனிஸ்டுகள் இல்லாத சட்டமன்றமாச்சோ, அதே மாதிரி காங்கிரஸ் இல்லாத சட்டமன்றம் உருவாகிறதுக்கான வழியை நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க.
ஆத்தோட சீராடி கழுவாமல் போனால் ஆத்துக்கு எந்த நட்டமும் இல்லை, தான் நஷ்டம் அப்படிங்கிறதோட அதை முடிச்சிட வேண்டியதுதான்.
ம். ம். அவ்வளோதான்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.